நீங்க பாதிக்கும் போது உங்களுக்கு புரியும். திரும்ப திரும்ப சொல்றேன், இலங்கையில வந்தது, பங்களாதேஷ்ல வந்தது, நேபாளில் வந்தது, உங்களுக்கு வராதுன்னு நீங்க யாராவது உறுதி தர முடியுமா? பக்கத்து வீட்டு கூரை தான் எரியுதுன்னு நீங்க படுக்க போனீங்கன்னா விழுகிறது உங்க சாம்பலா தான் இருக்கும். தன் வீட்டு கூரை எரியாத வரை நீங்க தண்ணி எடுத்துட்டு வர தயாரா இல்லை. அடுத்த வீடு தான் எரியுதுன்னு ஆனந்தத்துல தூங்க போறீங்க, மகிழ்ச்சியில தூங்க போறீங்க. பார்க்க நீங்க இருக்க மாட்டீங்க, விழுகிறது உங்க சாம்பல் தான் இருக்கும். எச்சரிச்சுக்கிறீங்கிற உங்களுக்கு புரியுதா? அதனால இப்ப நான் பேசுறது வேடிக்கையா இருக்கும். எனக்கு முன்னாடி பேசியிருக்கான் உலகத்துல பெரிய பெரிய ஞானி, பெரிய பெரிய அறிஞர்லாம் சொல்லிட்டு போயிருக்கான். என் ஸ்டீவன் ஹாக்கின்ஸே சொல்லிட்டு போயிருக்கான், இந்த பூமி உயிரினங்கள் வாழ்வதற்கு வாய்ப்பில்லாத மாற்றப்படுது, வேற கிரகங்களை நோக்கி படையெடுங்கள்னு இருக்கான். அவன் சொல்லிட்டு செத்து போயிட்டான். இப்ப நாங்க அதெல்லாம் படிச்சு எங்க அப்பா எனக்கு முன்னத்தி ஏற எங்க அப்பா நம்மாழ்வார்னு ஒரு மகன் மேல் சட்டை கூட இல்லாம கத்தி செத்து போயிட்டான். இப்ப அவன் பிள்ளை எங்களுக்கு இந்த உங்களுக்கு புரியுது. நீங்க மலையை வெட்டி மணலாக்கி கல்லாக்கி பெரிய வீட்டை கட்டி வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறீங்க உங்க பிள்ளைக்கு. நான் இந்த நாட்டை என் பிள்ளைகளுக்கு வாழ்றதுக்கான நாடா வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன். நீங்க வீடை வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறீங்க, நான் நாடை வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன். புரியுதுன்னு நினைக்கிறேன். நீங்க காசை சேர்த்து வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறீங்க, நான் சுவாசிக்க நல்லா காத்தை வச்சுட்டு சாகணும்னு நினைக்கிறேன். எதை செய்யலாம்னு நினைக்கிறீங்க?
ஆனா நீங்க சொல்றீங்க கனிம வள கொள்ளைன்றது நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு தான் இருக்கு. குறிப்பா கோவையில இருந்து கடத்துறது, அதாவது எல்லையோர மாவட்டங்கள்ல இருந்து தொடர்ந்து வெட்டி கடத்தக்கூடிய நிகழ்வுகள் நடந்துட்டு தான் இருக்கு. இதற்கு எதிராக என்ன பண்ண போறீங்க?
ஒரே வழி என்னை அதிகாரத்தில் அமர வைக்கிறது தான், வேற வழியே கிடையாது. இதை நீங்க என்கிட்ட கேட்குறீங்கல்ல, நேற்று ரொம்ப கூட்டம் வந்துச்சுங்களா, அவர்கிட்ட கேளுங்கள. அதை பத்தி பேசி போராடிக்கிட்டு இருக்கவன்ட்டே கேள்வி கேட்குறீங்களே. முத மலைனா என்னன்னு சொல்லுங்க. என் தாயின் மார்பு மாறி பூமி தாயின் மார்பு மலை. என் தாயின் மார்ல இருந்து பால், பூமி தாயின் மார்ல இருந்து அருவி. என் தாயின் மார்ல வந்தது எனக்கு மட்டும், பூமி தாயின் மார்ல வந்து உலக உயிர்களுக்கான பால். புரிஞ்சுக்கிருச்சா? இன்னும் வேற ஏதாவது விளக்கம் வேணுமா? ஆறுங்கிறீங்க, ஆறை பிரசவித்த தாயாரு அருவி, அருவியை பிரசவித்த தாயாரு மலை. மலையை அறுத்து காசா யாராவது விற்கிறதுன்னு சொல்லுவானா? பால் ஊட்டின தாயின் மாற அறுத்து சமைச்சா நல்ல கறியா இருக்கும்னு எவனாவது ஒரு மகன் சிந்திப்பானா? ஆனா நீ சிந்திக்கிறியே. இந்த மலையை வெட்டுனா கல்குவாரி கிரஷர்ன்னு போட்டு இதுல குவாரி ஓனர் வேற இவர். இவங்கெல்லாம் ஒரு நாள் என்கிட்ட சிக்கிக்கிட்டு படுவான் பாரு, அப்ப தெரியும் உங்களுக்கு.
ஆனா பெற்றோர்கள் இல்லாத குழந்தைங்களுக்கு வந்து மாதம் இரண்டாயிரம் ரூபாய் நாளையிலிருந்து திட்டம் அறிவிக்க போறாங்க.
ஏன் பெற்றோர்கள் இல்லாது போனார்கள்? நீ குடிக்க வச்சு கொன்னதுனால தானே. என்னை பாருங்க, கேள்வியை கேட்டு குனியாதியே. பெற்றோர்கள் ஏன் இல்லாது போனார்கள்? அதுக்கு பதில் இருக்கா? நீங்க தான் கேள்வி கேட்கணும்னு ஒண்ணு அரசியல் சாசனத்திலேயோ அதுல நானும் கேள்வி கேட்கலாம். ஏன் இல்லாத போனார்?
நிறைய குடியிலையும் நிறைய இறந்துட்டாங்க.
நிறைய குடி அதை மட்டும் சாதாரணமா சொல்றீங்களே ஏன்?
பல்வேறு மருத்துவ குணத்தினால
பெற்றோர்களே இல்லாத போன குழந்தைக்கு ரெண்டாயிரம் குழந்தை கையிலே கொடுத்துருவீங்களா?
அன்பு கரங்கள் அவங்களுக்கு ஒரு வங்கி கணக்கு போட்டு அதுல போடுவாங்க.
ம்,
அந்த டெட் தேர்வு பணியில இருக்கக்கூடிய ஆசிரியர்கள்
டெட் தேர்வுக்கு ஒரு டெட் போடணும், அது வந்துதான் போடணும். அவன் தான் படிச்ச ஆசிரியரா தேர்வாய் வந்து பணி செய்யறவனை மறுபடி தேர்வு எழுதுன்னு திரும்ப திரும்ப கேட்கிறேன். எழுத சொல்றவர் என்ன தேர்வு எழுதுனார்? கொஞ்சம் தள்ளுறாதுங்க. எழுத சொல்லியிருக்காருல்ல, டெட் எழுதுன அவர் என்ன தேர்வு எழுதுனார்?
பாதி பேர் அரசு பேர் படிக்காம தான் இருக்கு.
நல்லா சத்தமா சொல்லுங்க. அப்புறம் செய்தித்தாளே படிக்காதவன் தான் இங்க தினம் செய்தி ஆகிட்டு இருக்கான் தம்பி. அதே ஆண்டன் சொக்கேஸ்வரர் ரஷ்ய எழுத்தாளர், இந்த தோற்று போன சமூகத்துல தேவையற்ற செய்திகளை தலைப்புச் செய்தி ஆகமாட்டாங்கிறான். அதை தான் நீங்க எல்லாரும் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்ப நீங்க கேட்ட கேள்வி தேவையானது, அதை போடுங்க தலைப்புச் செய்தி.
படிக்காத அரசியல்வாதிகளும் இருக்காங்க.
அதுக்கு என்ன செய்யலான்றீங்க?
அவங்களுக்கு ஒரு எக்ஸாம் முப்பத்தி நாலு.
இந்த நாட்டுல யாரும் பிரதமர் முதல்வரா இருக்க மாட்டாங்க, தெரியும் தானே? எத்தனை காலம் ஏமாத்துறாங்க பாருங்க. இவங்க சாதி வாரி கணக்கெடுப்பு எடு, குடிவாரியா எண்ணி அவரவர்க்குரிய உரிய பகிர்வை கொடு, உரிமையை கொடுன்னு கேட்கிறோம். இதுக்கு மத்திய அரசு தான் எடுக்கணும்னு சாட்டி விடுது இந்த திராவிட மாடல் ஆட்சி. ஆனா இவங்க கூட்டணி வச்சிருக்கிற கட்சி ஆட்சி தான், இவங்களே போய் வாக்கு கேட்டு நிறுவன ஆட்சி தான் சீதாராமையாவோட ஆட்சி, காங்கிரஸ் ஆட்சி கர்நாடகால. இந்த இருபத்தி நாலுக்குள்ள எடுத்து முடிக்கணும்னு சொல்லுது சாதி வாரி கணக்கெடுப்பு. அவனால முடியும், உன்னால முடியாதா? அவன் இதே இந்திய கட்சி தான், அவனால முடியும், உங்களால முடியாதா? அங்க உங்க ஐயா ராமசாமி ஐயா பிறக்கவும் இல்லை அப்படிலாம் சொல்லலைங்க. பைத்தியக்காரத்தனமா ஏதாவது பேசாதீங்க. நீதிமன்றம் நீதிமன்றம் சொல்லிச்சா? ஹலோ, நீதிமன்றம் சொல்லிச்சா?
இல்ல இல்லைன்னா உங்களுக்கு கைது செய்யற அந்த நடவடிக்கை வந்து ரத்து செய்யப்படும் அதுவும் நீதிமன்றம்
யார் சொல்லியிருக்கு? அந்த தீர்ப்பு காட்டுங்க. எதையா அறகுறையா கேட்டு பேச பேசக்கூடாது, புரியுதா? எதையாவது சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது. சரியா கவனிக்காம மன்னிப்பு யாரு கேட்கறது? எதையாவது இங்க பாருங்க, வேடிக்கை பார்த்துட்டு பேசக்கூடாது.
அதாவது இந்த டெட் எக்ஸாம் எழுதுறதுல டெட்டுக்கு அப்ளை பண்ணக்கூடிய கடைசி தேதி முடிகிற வரைக்கும் தமிழக அரசு பேசாம இருந்தது. இப்ப வந்து சீராய்வு மனு தாக்கல் செய்யப்படும் சொல்லி சட்ட வல்லுநர்கள் ஆலோசித்து சீராய்வு மனு தாக்கல் செய்யணும்னு கல்வி கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. அது எப்படி பாருங்க? அதாவது அவங்கள புறக்கணிக்கும் விதமாக பார்க்கலாம், அஜாக்கிரதையா பார்க்கலாம்.
முதல்ல செஞ்சிருக்கணும் அது. இதெல்லாம் ஒரு சுமை தானே. ஒவ்வொன்றும் ஒரு வரியை விதிக்கிறது, அப்புறம் அதுக்கு எதிர்ப்பு வந்தோன்னே அதை குறைக்கிறது, ஒரு டெட்டு எழுதுங்கிறது, எக்ஸிட் எழுதுங்கிறது, நீட்டே கொடுமை, அதுக்கப்புறம் எக்ஸிட் எழுதுங்கிறது. தேர்வு வந்து தேர்வாலே ஒரு தகுதி வந்துடும் நீங்க எப்படி சொல்றீங்க?
தேர்வு எப்படி நடக்குது? நீட்டு தேர்வுலாம் வட மாநிலங்கள் எப்படி நடக்குது? புத்தகத்தை விரிச்சு வச்சு எழுதுறான். அப்ப அது போலி மருத்துவ மாணவர்களை உருவாக்குமா, தகுதியான மருத்துவ மாணவர்களை உருவாக்குமா? நீங்களே பாருங்க, காதுல ஹெட்போன் மாட்டிக்கிட்டு போய் எழுதுனதெல்லாம் இருக்கு, இங்கேயே கைது பண்ணதெல்லாம் இருக்குது. அப்ப இது வந்து தரமான மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்யற முறையா இல்லையே? எவ்வளவு இருக்குது? எதுக்கு இப்படி போட்டு கொல்றீங்க நீங்க? இது இந்த நாட்டுல பிறந்ததை தவிர இந்த நாட்டு குடிகள் எந்த பாவமும் செய்யல, எந்த பிழையும் செய்யல. ஏன் இந்த கல்வி, இந்த வேலை வாய்ப்பெல்லாம் இந்த நாட்டுல மட்டும் இவ்வளவு பெரிய சுமையா இருக்கு? விரும்பிய கல்வியை கற்க முடியாது, கற்றதுக்கு வேலையை பெற முடியாது. இதெல்லாம் ரொம்ப கொடுமையா இருக்குது. இது சர்வாதிகார ஆட்சி முறைன்னு சொல்லிட முடியாது, இது கொடுங்கோன்மைன்னு தான் சொல்ல முடியும். சர்வாதிகாரம்ங்கிறது ஒரு நேர்மையாளன் சர்வாதிகாரியா தான் இருக்க முடியும். ஆனால் இது வந்து சர்வாதிகாரம் இல்லையே, இது கொடுங்கோன்மையா இருக்குது.
இது கொடுங்கோன்மை மத்திய அரசு சொல்றீங்களா, மாநில அரசு சொல்றீங்களா?
சாப்பாட்டுல மட்டும்தான் கூட்டு சாப்பாட்டுல மட்டும்தான் கூட்டு வைப்பேன், ஆனா கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி எப்படி சர்வே பண்ண முடியும்? இப்ப இருக்கிற
சர்வே பண்றது நீங்க எங்க கட்சியில் இருக்கீங்களா? இல்ல இல்ல, அப்ப உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்காதுல்ல. சர்வே பண்றதுன்னா நான் நாங்க சர்வே பண்ணிட்டு தான் இருக்கோம், எங்களுக்கு அதுல ஒரு சிரமமும் இல்லை, எங்களுக்கு ஒரு சிரமமும் இல்லை. நீங்க ஒண்ணு நல்லா கவனிச்சுக்கிறீங்க, அடுத்தவன் தோள் மீது ஏறி நின்று நான் உயரமானவன் என்று காட்டுவதை விட தனித்து நின்று உண்மையான உயரத்தை காட்டுவது மேலானதுங்கிறான். இப்ப நான் என்ன செய்யலாம்? கூட்டணி வைத்து வென்று போனவர்கள் யாராவது ஒருத்தர் இதை சாதித்தார்கள் என்று சொல்லுங்க, நான் கூட்டணி வைக்கிறேன். இதுல யாரோடு கூட்டணி வைக்கலாம்னு சொல்லுங்க. ஒவ்வொரு தடவையும் திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்காதீங்க. என் நாடும் இந்த மக்களும் அனுபவிக்கிற துன்பங்கள், துயரங்கள், அடக்குமுறை, நீங்க கேட்ட கேள்விகள், டெட்டு, எக்ஸிட்டு, நீட்டு, வரி எல்லாம் சொல்றீங்கல்ல, இதையெல்லாம் கொண்டு வந்தது யாரு? ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு திராவிட மாடல் ஆட்சி அனுமதி கொடுத்திருக்குன்னு நாட்டின் மாண்புமிக்க முதலமைச்சர் அவர்கள் சட்டசபையில பேசுனது இருக்கா இல்லையா சொல்லு? அப்படின்னா ஒரு லட்சம் பிரச்சனைகளை இந்த நாட்டு மக்களுக்கு நீங்க கொடுத்திருக்கீங்கிறது உண்மையா இல்லையா? இன்னைக்கு அணு உலை, இன்னைக்கு இந்த வரி விதிப்பு, மின் கட்டண உயர்வு, சொத்து வரி, சொத்து வரி உயர்வு, இன்னைக்கு இருக்கிற இந்த இவ்வளவு துன்ப துயரங்கள் எல்லாம் தனியார் மயப்படுத்தப்பட்டு எல்லாம் ஆசிரியர் தேர்வு எழுதிட்டு பணி நியமனத்துக்கு காத்திருக்கிறது, பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து பணி நிரந்தர பணிக்காக போராடுவது, பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு போராடுவது, எத்தனை லட்சக்கணக்கான பிரச்சனை. அத்தனைக்கு மனு வாங்கின மகன் நான் இருக்கேன். கண்ணீரோடும் கவலையோடும் கைகளில் மனுக்களை நீட்டிய தாய்மார்கள் தந்தையர்களுடைய மனுக்களை வாங்கின மகன் நான் இருக்கேன். இத்தனை பிரச்சனைகளை நிலத்தது. மீத்தேன் ஈத்தேன் எடுக்கிறது, ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறது, காவிரி நதி உரிமை பறிபோனது, இந்தி திணிப்பு, மாநில கல்வி உரிமை மாநில உரிமை அதை தூக்கி மத்திய பொதுப்பட்டியல் கொண்டு போனது, கச்சத்தீவை பறிகொடுத்தது, மீனவர் படுகொலை சகித்துக் கொண்டது. இத்தனை துயரங்களையும் தந்தது யார்?
ஒன்னு காங்கிரஸ், ஒன்னு பாரதிய ஜனதா, ரெண்டுல ஒண்ணு தானே. விடுதலை பெற்ற எழுபத்தி ஒன்பது ஆண்டு ஆண்டுகால ஆட்சியை அரை நூற்றாண்டு ஆண்ட கட்சி எது? கச்சத்தீவு பறி கொடுத்த கட்சி எது? காவிரி நதிநீர் உரிமையை பறி கொடுத்த கட்சி எது? கல்வியை போது அங்க மத்திய அரசு உரிமை தூக்கிட்டு போனது யாரு? மின் உற்பத்தி விநியோகத்தை எடுத்துட்டு போனது யாரு? மருத்துவ உரிமையை தூக்கிட்டு போனது யாரு? மாநில உரிமையெல்லாம் பறிச்சது யார்? இந்த காங்கிரஸ். இன்னைக்கு அதை அவங்க பெத்து பேர் வச்சாங்க, நீட்டு, எக்ஸிட், ஜிஎஸ்டி எல்லாத்துக்கும். அந்த அதுக்கு அதுக்கு ஊட்டமா உணவு கொடுத்து வளர்க்கிறவர் பிஜேபி. இந்த ரெண்டு கட்சி இந்த எல்லா நச்சு திட்டங்களையும் இங்க எந்த எதிர்ப்பும் இல்லாம கைகட்டி வரவேற்றது யார்? இந்த திமுக, அதிமுக. நீங்க சொல்லுங்க, ஊழல் லஞ்சமா உண்மை நேர்மையா? சொல்லுங்க. சாராய கடையை மூடுவேன் அப்படின்னு இந்த கட்சிகள் சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? சொல்லுங்க. பல லட்சக்கணக்கான மூவாயிரத்தி நூறு வேலை வாய்ப்புக்கு பதிமூணு லட்சம் பேர் டிஎன்பிசியில தேர்வு எழுதுறான் தமிழ்நாடு தேர்வாணையத்துல. அப்ப எத்தனை லட்சம் பேர் வெளியில் நிக்கிறான்? யார் பொறுப்பு இருக்கிறது சொல்லுங்க. அறுபது ஆண்டு கால ஆட்சி செஞ்சுட்டு ஆயிரம் ரூபாய்க்கு எங்க ஆத்தாவை கை வைக்கிறது, கை நீட்டி நிக்க வச்சது. காலையில என் புள்ள இங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்தான் சோறு திங்கணும்னு பசியோட வச்சது யாரு? இந்த நாலு கட்சிகளை தாண்டி என் நாட்டுக்கு தீமை வந்துருச்சா? இந்த கட்சிகளோட கூட்டணி வச்சு என்னை போக சொல்றீங்களா? சொல்லுங்க. போறேன், நான் போறேன், சொல்லுங்க. எவனாவது ஒருத்தன் நின்னு உரிமையோட அந்த ஆட்சிகள் செய்யற தவறை தட்டி கேட்க துணிவு இருக்கா? இதே என் தம்பி காங்கிரசினுடைய தீமையை சுட்டி காட்டுறாரா? கொடநாடு கொலையை பத்தி பேசுறாரா? சொல்லுங்க. இன்னும் பேச மாட்டேங்கிறீங்க. அப்புறம் எதையாவது பேச முடியுதா பாருங்க. கூட்டணி வச்சு சாதிச்சவன் சொல்லுங்க. பத்து எம்எல்ஏ போட்டேன், ரெண்டு எம்பி போனேன், நாலு எம்பி போனேன், என்ன பண்ண? நாற்பது உறுப்பினர் கொண்டு போய் ஒண்ணும் பண்ண முடியல. இந்த மாநில அரசு கொடுக்கிற நிதியை தரலைன்னு எனக்கிட்ட வந்து புலம்புற, அதுக்கு எதுக்கு அதிகாரம்? அதுக்கு எதுக்கு அதிகாரம் சொல்லுங்க? எதுக்கு அதிகாரம்? எங்களுக்கு காசு தர மாட்டேங்குது, நாங்க என்ன பண்ண? இதை சொல்றதுக்கா? இதை சொல்றதுக்கு ஒரு அதிகாரம்? எதையாவது பேசிட்டு இருக்காதீங்க. கூட்டணி போ, கூட்டணி போன்னு என்னை எவனுமே கேட்கல கூட்டணி போகாதீங்க. உங்களுக்கு தெரியுமா, கட்சியில சேர விரும்புபவர்கள்னு சொல்லி நாங்க துண்டு சீட்டு கொடுப்போம். அதுல எழுதி கொடுத்தோம், பின்னாடி திருப்பி பார்க்கவும் எழுதியிருக்கான். எண்ணூறு பேர் சேர்ந்தா ஐநூத்தி ஐம்பது பேர் எழுதியிருக்கான், எவனோடும் சேர்ந்துராதரான்னு. இதே வானூர்தியில ஏறும்போது இறங்கும்போது என் தாய் தந்தையர் ஒத்த வயசுல கும்பிட்டு, ஐயா கடைசி வரைக்கும் இப்படி நின்று போராடிறியா, எவனோடும் சேர்ந்துராதராசான்றான். ஏங்க பல ஆயிரம் கோடி பேரம் பேசி துணை முதல்வர் அது மத்திய அமைச்சர்னு பேசிய போலங்க. இவன் பிரபாகர மகங்கவன், உலக போர் செஞ்சவன் மகன், தலைவனோட வீரனுடைய மகன். இருபது நாடுகளின் துணை கொண்டுதான் எல்டிடியை வீழ்த்தணும்னு கோத்தபாய ராஜபக்சே ராஜபக்சே மகிந்த ராஜபக்சே சொன்னது இருக்கா இல்லையா? இருபது நாடுகள் ஒரு நாட் ஒரு இனத்தின் விடுதலைக்கு போராடிய ஒரு படையை எதிர்த்து போரிட்டு இருக்குன்னா அது உலக போரா இல்லையா? யாராவது அறிவார்ந்த பெருமக்கள் சொல்லுங்க, உலக போரா இல்லையா? இனிமேல் உலக போர் வந்தா நாலாவது உலக போர், மூன்றாவது உலக போரை செய்த ஒப்பற்ற பெரும் வீரன் பிரபாகரனின் மகன் நான். என்னை போய் சமரசம் செய்ய இவன்ட்ட போய் நில்லு, சரியா சரியா? நான் கூட்டணி வைக்கல, தோத்து போயிட்டேன், நட்டம் ஏதாவது இருக்கா?
நட்டம் ஏதாவது இருக்கா? இருக்கா? என்ன ரெண்டாயிரம் கோடியை முதலீடு செஞ்சேன் நான். ஏ மொத்தமா மூணு மூணு லட்சம் தான் ஒரு தொகுதிக்கு செலவு பண்ணிருக்கேன். அதுலதான் முப்பத்தாறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ஓட்டை வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வந்திருக்கேன்.
இப்ப எப்போதும் அதிகாரத்தை கைப்பற்றுவது சார் ஒவ்வொரு
அதிகாரம் என்னைய விட அதிகாரத்தில் இன்னைக்கு வலிமையா அதிகாரத்தோடு இருக்கிற ஒரு கட்சியை சொல்லு. நான் சொன்னா பரந்தூர்ல விமான நிலையம் கட்ட நீ கட்டி காட்டுன்றேன். நான் போராடி எட்டு வழிச்சாலை நிக்குது. நான் போராடி டங்ஷன் தொழிற்சாலை அரிட்டாப்பட்டில நிக்குது. நான் போராடி பேனா வைக்கல நிக்குது.
இப்ப கடைசி வரை நாம் தமிழர் கட்சி சீமான் போராடிக்கிட்டே தான் இருப்பாரா? அதிகாரத்துவத்துக்கு எப்ப வருவார்?
அதிகாரத்துக்கு நீ ஓட்டு போடு வரும். கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தா வராது. அதிகாரத்துக்கு எப்ப வருவ எப்ப வருவ எப்ப வருவ? போட்டா வருவேன். அதை விட்டுவிட்டு எப்ப வருவ? அதிகாரத்துக்கு வந்து என்ன பண்ண? நான் வரணும்னு நினைச்சா வருவேன். இதுல ஒரு கேள்வி, நீ எப்ப அதிகாரத்துக்கு வந்து? அதிகாரத்துக்கு வந்தவன் என்ன பண்ண? அதிகாரத்துக்கு வந்தவன் தீமையை பண்றான். நான் நன்மையை செய்யணுங்கிறேன். நான் எடுத்து இந்த புள்ள வந்தா நாடு மக்களும் நல்லா இருக்கும்னு நினைச்சினா போடு, இல்லைன்னா மறுபடியும் நீ தெருவுல போடு, நீ அவனுக்கு போடு, அவ்வளவுதான். என்ன இருக்குது போட்டு அப்புறம் போராடு, என்னைய கூப்பிடு, அதுக்கப்புறம் பேசுறேன். இங்க வா, வீடு இடிக்கிறான், இங்க வா, இந்த இந்த பாரு இந்த பாரு உயர் மின்னழுத்த கோபுரம், இந்த பாரு கையில் எரிவா உள்ள பதிக்கிறான். போகணும்னு நினைச்சிருப்பாரு, போயிருப்பாரு. இதெல்லாம ஒரு கேள்வி. பத்தி எரியும் போது தெரியல அமைதியான மணிப்பூர் ஆக்கணும்ட்டு. இப்ப அங்க ஒரு பிரச்சனையும் இல்லை, அதனால உள்ள போயிட்டு வர்றப்ப தம்பி பத்தி எரியும் போது நீங்க போயிருக்கணும்ல. அருணாச்சல பிரதேசம்னு ஒண்ணு இருக்குல்ல, நடு மாநிலம் இருக்குல்ல, அங்க நின்று ஓட்டு கட்டு வர சொல்லுங்க பாப்போம். ஏன்னா சீனாக்காரன் என்னதுங்கிற மாநிலமே. சிரிக்காதீங்க, உண்மையா இல்லையா சொல்லு. ஓரத்துல ஓரத்துல நின்றுட்டு பேசிட்டு வர்றது. பாகிஸ்தானோட பட்டக்குன்னா போற அறிவிக்கிறீங்கல்ல, ஆபரேஷன் சிந்தூர் இந்தூர். நான் கூட சொன்னேன், ஆபரேஷன் சிந்தூர் அங்க போட்டீங்க, ஒரு இருபத்தாறு பேர் செத்ததுக்கு எண்ணூத்தி ஐம்பது பேர் செத்துருக்கமே. ஆபரேஷன் இந்த என்ன சொல்றது இந்தூர்ல கூட ஒன்ன போட்டு விடுங்க இலங்கை மேல. ஒண்ணுங்க தம்பி, இப்ப வேடிக்கை தான் தம்பி தெரியும். ஏன்னா எங்க முன்னோர்கள் பேசுனத ஒண்ணு நீங்க கவனிச்சு பாருங்க. பாலை விற்பது போல தண்ணீரை விற்பார்கள்னு ஒருத்தர் பேசியிருக்காப்ல. இந்த விளைநிலங்களை எல்லாம் இந்த மக்கள் வீட்டு மனைகளாக்கி விற்பார்கள். புறாக்கள் கூடு கட்டி வாழ்வது போல ஒரு நாள் இந்த மக்கள் வீடு கட்டி வாழ்வார்னு ஒருத்தர் பேசியிருக்காப்ல. எங்க தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் அன்னைக்கு பேசும்போது முன்னாடி இருந்தவன் என்ன நினைச்சிருப்பான்னு பாருங்க, இவர் என்ன பைத்தியம் ஆயிட்டார, என்ன தண்ணியை விற்பான்றாப்லன்னு. இன்னைக்கு அவர் இல்ல, அவர் பேர பிள்ளைய நாங்க என்ன பாடுபடுறோம்னு தெரியுது.
விளை நிலங்கள் எல்லாம் விளை நிலங்களா மாறிடுச்சு. இப்ப கடைசி என்ன பண்ணும்? ஏர்போர்ட் இருக்கும், பேருந்து நிலையம் இருக்கும், வேக வேகமா போறதுக்கெல்லாம் இருக்கும், சோத்துக்கு ஒன்னும் இருக்காது. இந்த ஏர்போர்ட்டு கட்டியாச்சு, விளை நிலத்தை இடிச்சு கட்டியாச்சு. மறுபடியும் எப்படியாவது பசிக்கு விவசாயம் பண்ணி சாப்பிடலாம்னு இந்த ஏர்போர்ட் அழிச்சிட்டு விளை நிலமா மாத்திருவீங்களா? எவன் டைம் பதில் இருக்காது. ஆனா சிரிக்க தெரியும், கேவலப்படுத்த தெரியும், கேள்வி பண்ணி
இங்க பாத்தீங்க வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பில்லை ராஜா தான்.